ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பைபிள் இது ஒரு மதத்துக்கு சம்மந்தமான புஸ்தகம்னு யாரும் நினைக்காதீங்க. அதில் ஒரு செய்தி இருக்குது. திராட்சை ரசம் பரியாசம் பண்ணும், மதுபானம் அமளி பண்ணும், அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. இது இன்னைக்கு செய்திங்க. இது பைபிளில் வந்து என்ன சொல்லியிருக்கிற ஆண்டவர்னா, மது குடிக்கிறவன் எவனும் ஞானவான் அல்ல. ஞானம் எங்கேருந்து பிறக்குது? கடவுள்கிட்டருந்து பிறக்குது. அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்கிற ஒவ்வொரு மனுஷனும் இந்த உலகத்தில் எப்படி வாழணும், எப்படி இருக்கணும்ன்றது ஆண்டவர் அரு அருமையாக சொல்லியிருக்காரு. அதனால தான் இன்றைக்கி கள்ளக்குறிச்சி பகுதியில் நிறைய பேர் மது குடித்து இறந்து போனாங்க இறந்து போனாங்க. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மது குடிக்கிறதுனால எந்த ஞானமும் இல்லை, எந்த அறிவும் இல்லை. தன்னையும் கெடுத்து தன் குடும்பத்தையும் கெடுத்து தனக்குத்தானே ஒரு விரோதமான செயலை ஒரு மனுஷன் பயன்படுத்துகிறான்னா அந்த மதுவை தான் இருக்குது. அந்த மதுவை பயன்படுத்தாதீங்க. மதுவினால குடும்பமும் அழிஞ்சு போகும், நீங்களும் அழிஞ்சு போவீங்க. எல்லா நன்மைகளும் தீமைகளும் வந்து சேர்ந்து போயிடும். அதில் நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. அதனால் இது மதத்துக்கு சம்மந்தமான புஸ்தகம்னு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. இதில் ஆண்டவர் சொல்லியிருக்கிற வார்த்தை, திராட்சை ரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும், அதனால் மயங்குகிற ஒரு மனுஷனும் ஞானவான் அல்ல. அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளணும்னா கிறிஸ்துவத்தில் வாருங்க, அவர்கிட்ட ஞானத்தை பெற்றுக்கொள்ளுங்க, சந்தோஷமாக குடும்பத்தோடு வாழுங்க.